வணக்கம். ரமா கோவிந்த் ஆன்மீகம் பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, பெண்கள் மாங்கல்யமாக மஞ்சள் கயிறு அணிவது எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் மொதல் டைம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் லைக் ப லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவான கேள்வி தான். எதுக்காக வந்து மாங்கல்யம், அதாவது அந்த கயிற்றுல மஞ்சள் கயிறில் இப்போ மாங்கல்யம் எதுக்காக போடுறாங்க அப்படின்னு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. இது தெரிஞ்சது தானே, இது எதுக்கு இந்த ஒரு பதிவை போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. தெரியாதவங்க இந்த வீடியோஸை பார்க்கலாம். மார்பக புற்றுநோய் என்பது முப்பது வயதை கடந்த பெண்களுக்கு அதிக அளவில் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. திருமணத்தில் மாங்கல்யமாக மஞ்சள் கயிற்றை அணிவதற்கு இதுவும் ஒரு காரணம். கிருமி நாசினியான மஞ்சள் மிக அதிகமான மருத்துவ குணங்களை உடையது. எந்த நாளும் மார்பகத்தோடு உரசும் உரசும் போது மார்பக புற்றுநோய் பெருமளவில் கட்ட கட்டுப்படுத்தப்படும். பெண்கள் குளிக்கும்போது மாங்கல்யத்திற்கு மஞ்சள் தடவி குளிக்கும் வழக்கம் அக்காலத்திலிருந்தும் ஆரோக்கியம் கருதியே இருந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவே என்னுடைய சுருக்கமான பதிவு. நன்றி.